அப்போ இந்த புற உடம்பு என்ன செய்யும்? காமதேகம் கீழ்த்தரமான எண்ணத்தை உண்டு பண்ணும். இப்போ ஆசானை வணங்குகிறார்கள். இன்னும் எனக்கு காம சிந்தை இருக்குது, பொருள் வெறி இருக்குது, கொனைக்கேடு இருக்குது, இதிலிருந்து விடுபட அருள் செய்ய வேண்டும் என்று ஞானிகளை வணங்குவார்கள். அவர்களெல்லாம் ஆசான் ஞானபண்டிதனாக சுப்பிரமணியர் பூஜை செய்தவர்கள். சுப்பிரமணியர் பூஜை செய்தால் பூஜை செய்கிற மக்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த காமதேகத்துடைய இயல்பு தெரியும், பலகீனங்கள் தெரியும். அப்போ என்ன செய்கிறார்கள்? ஆசான் தூய்மையான ஆசான் ஞானிகள், சுத்தமான சுப்பிரமணியர் வந்தாலும் யாராக இருந்தாலும் தூய்மையான ஆசான். மாசு இருந்தால் நிச்சயமாக அறிவு வேலை செய்யாது. மாசற்றவர்கள். மாசு என்றால் அழுக்கு, அழுக்கு என்றால் களிம்பு, உடம்பு இருக்கிற களிம்பு, அசுத்தம். அப்போ என்ன செய்கிறார்கள்? ஆசானை பூஜை செய்ய பூஜை செய்ய களிம்பு அறுத்தான் எங்கள் கண்ணுதன் எந்தினார். முதல் களிம்புகள் நீங்க வேண்டும். களிம்பு அறுத்தான், களிம்பு அற்று போக வேண்டும். களிம்பு இருந்தால் நிச்சயம் அறிவு வேலை செய்யாது. அப்போ களிம்பு எப்படி வந்தது? பசியால் வந்தது. பசி சாப்பிடுகிறோம், சத்து அசத்தை பிரிக்குது, அசத்தை வெளியே தள்ளுது, மலமாக தள்ளி விடுகிறது, சத்தை உடம்புக்கு ஏற்றுகிறது. அந்த ஏற்றுக்கின்ற உணவு அந்த உடம்பு அப்போ குற்றமான உணவா? இல்லை, நியாயமான சைவ உணவு சாப்பிட்டா நல்லது தான். அப்போ அந்த உடம்பு அந்த சத்து ஏற்பட்டவுடன் இந்த உடம்புக்கு தாய் தந்தை எடுத்த காமதேகத்துக்கு சத்து கொடுக்கும்போது அந்த கொனைக்கடி இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த என்ன செய்கிறார்கள்? ஞானிகளை பூஜை செய்ய பூஜை செய்ய உள்ளே சாருகிறான். ஞானிகள் திருமூல தேவனாக இருந்தாலும் சரி, அகத்தீஸ்வராக இருந்தாலும் சரி, யாரை வணங்கினாலும் சரி, உள்ளே சாருகிறார்கள். சார்ந்து களிம்பருத்தான் எங்கள் கண்ணுது நந்தினான். களிம்பு தானே காமத்தை உண்டு பண்ணுது, களிம்பு தானே கொனைக்கேடு உண்டு பண்ணியது, களிம்பு தான் கோபத்தையும் பொறாமையும் வஞ்சனையையும் இனி பிறப்பதற்கு காரணமான களிம்பு உடம்பு, அதை அறுக்கிறான். களிம்பருத்தான் என் கண்ணுதல் நந்தி, எங்கள் கண்ணுதல் நந்தி. கண் இமை போன்றவன், கண் இமை போன்ற தலைவன் என்னுடைய உடம்பில் உள்ள களிம்பு அறுத்தான் அப்படின்னார். இதையெல்லாம் தானே உணர வேண்டும். எப்படி அவருக்கு மட்டும் அறுத்தான்? உருகி தியானம் செய்தார். திருமலை தேவனை தாயாகவும் தந்தையாகவும் ஆசானாக எண்ணி, நீர் களிம்பு அற்றுவிட்டீர், நான் களிம்போடு இருக்கிறேன், அந்த குற்றம் மாஸ் அல்லது அழுக்கு நீ எனக்கு சார்ந்திருந்து அறுக்க வேண்டும் சொன்னால் களிம்பருத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி, களிம்பருத்தான் அருள் கண் விழிப்பு. அப்போ என்ன செய்கிறான்? நமக்கே புரியும்படி அருள் கண் விழிப்பித்து என்பது நமக்கே புரியும்படியாக செய்கிறான். அப்போ உடம்புல இருக்க காமத்தை களிம்பை நீக்கிறான், நாம உணர செய்கிறான். களிம்பருத்தான் எங்கள் கண்ணுத நந்தி, களிம்பருத்தான் அருள் கண் விழிப்பித்து நாமே உணர்படி செய்கிறான். உடம்பால் வந்து கேடு, இது உடம்பால் வர கேடு. இந்த உடம்பு என்ன செய்யும்? கீழ்த்தரமான புத்தியை காம வெறியை உண்டு பண்ணி மீண்டும் பிறப்புக்கு காரணமான ஒரு நோயை உண்டு பண்ணும் களிம்பு, அசுத்தம், மாசு மாஸ் அசுத்தம். அசுத்தத்தை அறுக்கிறான். அறுத்த பின் நாமே உணரும்படி செய்கிறான். களிம்புறத்தான் எங்கள் கண்ணூர் நந்தி, களிம்புறத்தான் அருள் கொண்டு விழிப்பித்து நாமே உணரும்படி செய்து களிம்பு அணுகாத கதிரொளி காட்டி மீண்டும் இந்த உடம்புக்கு மாசு ஏற்படாத அளவுக்கு உள்ளே ஜோதியை காட்டுகிறான். அந்த ஜோதி தான் உண்மை.
களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதினா. அப்போ ஒரு பளிங்கு கற்களில் பவளம் பதித்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒளி உடம்பாகுது. அப்போ உண்மை தேகம். உண்மை உணர்ந்தார்கள். உண்மை உணர்வதற்கு உருகி தியானம் செய்தார்கள். உருகி தியானம் செய்து ஆசி பெற்றார்கள். ஆசி பெற்றதனால் களிம்பற்றது. உள்ளே ஜோதி தோன்றியது. அந்த ஜோதி தான் மெய். அதுதான் இந்த உடம்பு பொய் தான் மெய். அறிந்தவர்களுக்கு இந்த உடம்பு மெய், அறியாதவர்களுக்கு இந்த உடம்பு பொய். இந்த பொய்யாகிய உடம்பை நீக்குவதற்கு தான் இங்கே கூடியிருக்கிறோம். நம்ம அடி வார வாரம் வருவது எதுக்குன்னா பொய்யை நீக்கிக் கொள்ள வேண்டும். பொய் நீங்கினால்தான் உண்மையை உணர முடியும்.